இந்த வாரம் ஓடிடில புதுசா ரிலீஸ் ஆயிருக்க மூணு தமிழ் படம் என்னங்கிறத இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணி நம்புறேன். வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம லிஸ்ட்ல இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் மூவி என்னன்னு கேட்டீங்கன்னா Mister Zoo Keeper two thousand twenty ஃபைவ்ல தமிழ்ல ரிலீஸ் ஆயிருக்க எமோஷனல் டிராமா மூவி. புகழ் தான் ஹீரோவா நடிச்சிருக்காரு. சிம்பிளான ஒன் லைன் ஸ்டோரி என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம கதையோட ஹீரோ ஒரு மனவளர்ச்சி குன்றிய பர்சனா இருக்காரு. அவருக்கு கல்யாணம் ஆகி புள்ளன்னு சொல்லி நார்மலான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்காரு. அந்த ஊர்ல பாத்தீங்கன்னா நம்ம கதையோட ஹீரோ ஒரு புலிக்குட்டியை பூனைக்குட்டின்னு சொல்லி எடுத்துட்டு வந்து வீட்டுல வளர்க்க ஆரம்பிக்கிறாரு. பொண்டாட்டிக்கே தெரியாத கேப்ல காட்டுக்குள்ள புலிக்குட்டி காணாம போச்சுன்னு ஃபாரஸ்ட் ஆபீசர் களத்துல இறங்கி சம்பவம் பண்ணும்போது நடக்கக்கூடிய டிராஜடி டிராமா என்ன, கிளைமேக்ஸ்ல என்ன பண்ணி வச்சிருக்காங்கிறத இந்த படம் பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கோங்க. புகழுக்காக பார்க்கலாம். டைம் பாஸ் காமெடி டிராமா தான். காமெடியுமே ஆன் அண்ட் ஆஃபா தான் ஒர்க் அவுட் ஆயிருக்கு. எமோஷனலான சில ஃபீல் குட் ஃபேக்டர் நீட்டா பிளேஸ் பண்ணி பிரசன்ட் பண்ணிட்டாங்க. டெக்னிக்கலா ஓகேஷான ஒரு மூவி தான். ஒரு ஆவரேஜ் தமிழ் மூவி, டைம் பாஸ்க்காக வேணா பார்க்கலான்னு தான் சொல்லுவேன். படத்துல அதை தாண்டி நோட்டபிளா, ஹைலைட்டா, இம்ப்ரெசிவா எதுவுமே இல்லாம போயிடுச்சு. சோ இந்த மிஸ்டர் ஜூ கீப்பர் மூவிக்கு நம்ம தரக்கூடிய ரேட்டிங் எவ்வளோன்னு கேட்டீங்கன்னா three point six out of ten. நம்ம லிஸ்ட்ல இருக்கக்கூடிய செகண்ட் மூவி என்னன்னு கேட்டீங்கன்னா உசிரே. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல தமிழ்ல ரிலீஸ் ஆயிருக்கு. Romantical comedy drama movie. Aha videos Tamil லைவ்ல இருக்கு. ஒரு ட்ரூ ஸ்டோரி. நம்ம ஆல்பம் சாங் தேஜா தான் இந்த படத்துல ஹீரோவா நடிச்சிருக்காரு. சிம்பிளான ஒன் லைன் ஸ்டோரி என்னன்னு கேட்டீங்கன்னா, கிராமத்துல நம்ம கதையோட ஹீரோ ஜாலியா ஊரை சுத்திக்கிட்டு இருக்காரு. எதிர் வீட்டுல இருக்கக்கூடிய பொண்ணையே பார்த்து பேசி புடிச்சு போய் காதலிக்கிறாரு. இவங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்தாங்களா, இவங்க காதலுக்கு வரக்கூடிய பிரச்சனை என்னங்கிறத யூஸ்வலான ரூரல் காதல் காமெடி டிராமா ஸ்டைல தான் எடுத்து பிரசன்ட் பண்ணிருக்காங்க. படத்துல எதுவுமே புதுசா இருக்காது. அதோட ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல எதுவுமே இல்ல. செகண்ட் ஹாஃப் ஓகேஷான ஒரு டோன்ல இருந்துச்சுங்கிறதுனால ஒரு சில விஷயத்தை வேணா டைம் பாஸ்க்காக பாருங்கன்னு தான் சஜஸ்ட் பண்றேன். கிளைமேக்ஸ் மட்டும் நீட்டா மெசேஜோட பர்ஃபெக்டா இருந்ததுனால பார்க்கலாம்னு சஜஸ்ட் பண்ணுவேன். பட் அந்த ஒரு விஷயத்துக்காக ஒரு படம் பார்க்கணுமான்னு கேட்கிற அளவுக்கு படம் பயங்கர வீக்கா இருந்துச்சு. ஸ்டோரி ரொம்ப யூஸ்வலா இருந்துச்சு. ஸ்கிரீன் பெனேஷன் அண்ட் எக்ஸிகியூஷன் எங்கேயுமே இம்ப்ரெசிவா இல்ல. லவ் டிராமா கெமிஸ்ட்ரி போர்ஷன்ஸுமே ஓகேஷான ஒரு டோன்ல தான் இருந்துச்சு. எஃபோர்ட் போட்டு எல்லாரும் நல்லா நடிக்க ட்ரை பண்ணியிருந்தாலும் கண்டென்ட்டே இல்லாத படத்துல எவ்வளவு கம்பி கட்டிங்கன்னு கேட்கிற அளவுக்கு சப்ஜெக்டே ரொம்ப வீக்கா போனதுனால படத்தை காப்பாற்ற முடியலன்னு தான் சொல்லுவேன். ஒரு பிலோ ஆவரேஜான தமிழ் ரொமான்டிக்கல் காமெடி டிராமா மூவி தான் இந்த உசுரே. இந்த மூவிக்கு நம்ம தரக்கூடிய ரேட்டிங் எவ்வளோன்னு கேட்டீங்கன்னா த்ரீ அவுட் ஆஃப் டென். நம்ம லிஸ்ட்ல இருக்கக்கூடிய தேர்ட் மூவி என்னன்னு கேட்டீங்கன்னா சொட்ட சொட்ட நனையுது. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல தமிழ்ல ரிலீஸ் ஆயிருக்க காமெடி டிராமா மூவி. ஆ வீடியோஸ் தமிழ்ல இப்போ ஸ்ட்ரீமிங் ஆயிட்டு இருக்கு. சிம்பிளான ஒன் லைன் ஸ்டோரி என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம கதையோட ஹீரோக்கு தலைமுறை தலைமுறையா சொட்ட தலை பிரச்சனை இருக்கு. அந்த மாதிரி டைம்ல ஹீரோக்கு ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு முயற்சி பண்றாங்க. ஒரு பொண்ணும் ஒத்துக்கிட்டு கல்யாணத்துக்கு வரும்போது கல்யாணத்துக்கு முன்னாடி அந்த பொண்ணை பத்தி ஒரு வீடியோ ரிலீஸ் ஆகும்போது என்ன சம்பவம் நடக்குது, ஹீரோ ஹீரோயின் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்களா, கிளைமேக்ஸ்ல என்ன அட்வைஸ் பண்றாங்கிறதெல்லாம் இந்த படம் பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கோங்க. படத்துல என்னதான் ரியலிஸ்டிக்கலான ஒரு டிராமாவை எடுத்து மெசேஜா கன்வெர்ட் பண்ணி காமெடியோட ஒர்க் அவுட் பண்ணியிருந்தாலும் எதுவுமே பெருசா ஒர்க் அவுட் ஆகல. காமெடியுமே பயங்கர கிரிஞ்சா போரிங்கா இருந்துச்சு. கிளைமேக்ஸ்ல இவங்க பண்ண சம்பவம் எஃபெக்டிவா ஒர்க் அவுட் ஆகல. பிளாஷ்பேக் போர்ஷனே ரொம்ப சிம்பிளா போயிடுச்சு. படத்துல எமோஷன், காமெடி, ரொமான்ஸ், ரியாலிட்டின்னு சொல்லி ஒண்ணுத்துக்கு ஒண்ணு ஒட்டவே இல்லைங்கிறது இந்த படம் பார்க்கும் உங்களால தெரிஞ்சுக்க முடியும். இந்த படத்தோட மேக்கிங், கண்டென்ட், ஐடியாலஜின்னு சொல்லி தின் வேஃபர் லைன் ஸ்டோரி வேணா நல்லா தான் இருந்துச்சு. பட் அது இன்னும் நரேஷன் அண்ட் எக்ஸிகியூஷன்ல இம்ப்ரோவைஸ் பண்ணியிருந்தா வேற லெவல்ல இருந்திருக்குங்கிறது இந்த படம் பார்க்கும்போது உங்களாலேயே தெரிஞ்சுக்க முடியும். சிம்பிளா லாஜிக் இல்லாத காதல் காமெடி டிராமாவை தான் எடுத்து பிரசன்ட் பண்ணிருக்காங்க. டைம் பாஸ்க்காக பார்த்து என்ஜாய் பண்ற மாதிரியான பிலோ ஆவரேஜான தமிழ் ரோம் காம் டிராமாங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. சொட்ட சொட்ட நினையுது மூவிக்கு நம்ம தரக்கூடிய ரேட்டிங் எவ்வளோன்னு கேட்டீங்கன்னா த்ரீ அவுட் ஆஃப் டென்.
ஓடிடியில் புதுசா ரிலீஸ் ஆன மூணு படம் எப்படி இருக்குங்கிற ரிவ்யூஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணி, பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, சப்போர்ட் பண்ணி. இந்த வீடியோ பிடிக்கலாம் மறக்காம டிஸ்லைக் அடிச்சு கமெண்ட் பண்ணி. நம்ம டெலிகிராம் சேனல் லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, ஜாயின் பண்ணிக்கோங்க. டெய்லியும் அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்துடும். Tata, bye, see you and love you.